வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகன்யா பிறேம். முதலில் இலங்கை செய்திகள்.
தமிழ் ராச்சிய வரலாற்றில் மிக பிந்திய அடையாளம் மந்திரிமனை, சிவஞானம் சிறீதரன் எம்பி தெரிவிப்பு.
யாழ்ப்பாண ராச்சியத்தின் அடையாளமாக உள்ள மந்திரிமனையை இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுவின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் சிறீதரன் பார்வையிட்டார். தமிழ் ராச்சிய வரலாற்றில் மிக பிந்திய அடையாளமாக உள்ள மந்திரிமனை அழிந்து போனால் தமிழர் வரலாறும் அழிக்கப்படும் அபாயம் உள்ளதாக வருகை தந்த அதிகாரிகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். ஜமுனா ஏரி, மந்திரிமனை, சங்கிலியன் முகப்பு என்பன யாழ்ப்பாண மண்ணின் தமிழர் வரலாற்றின் முக்கியத்துவமிக்க பகுதிகள் எனவும் அவற்றை தொடர்ந்து பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்ற உறுப்பினருடன் யாழ், கிளிநொச்சி மாவட்டங்களின் தொல்லியல் திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் பந்துல ஜீவ, புனர் நிர்மாண உத்தியோகத்தர் கபிலன், நல்லூர் யாழ்ப்பாண வலயத்தின் உத்தியோகத்தர் மணிமாறன், கனியவள அளவையிலாளர் அமர்நாத், யாழ்ப்பாண மரபுரிமை மையத்தின் உறுப்பினர் வரதராஜன் பார்த்திபன் ஆகியோர் உடனிருந்தனர்.
எந்தவொரு உள்ளக பொறிமுறையையும் நிபந்தனையின்றி நிராகரிப்பதாக புலம்பெயர் அமைப்புகள் தெரிவிப்பு.
இலங்கையில் நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்கான வழிகளை அடிக்கோடிட்டு காட்டி தமிழ் புலம்பெயர் அமைப்புகளினால் கூட்டறிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகளுக்கு இந்த அறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதுடன் அதன் பிரதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதன்படி இலங்கை அரசு தரப்பால் ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட இனப்படுகொலைக்கான ஆதாரங்களை சேகரிப்பதற்கும் ஒருங்கிணைப்பதற்கும் பகுப்பாய்வு செய்வதற்கும் சுயாதீன சர்வதேச புலனாய்வு பொறிமுறையை நிறுவ வேண்டும் என்று அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கை அரசின் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ஊடாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். ஈழத்தமிழர் தாயகத்தின் தனித்துவமான இறையாண்மையையும் சுய நிர்ணய உரிமையையும் தீர்க்கப்படாத காலனித்துவ பிரச்சினையாக அங்கீகரிக்கும் வகையிலான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இது ஐநாவின் வாக்கெடுப்பின் ஊடாக உச்சத்தை அடையும். அத்துடன் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் தமிழ்நாட்டின் மூலோபாய புவிசார் அரசியல் முக்கியத்துவம் மற்றும் இந்த நோக்கங்களை முன்னெடுப்பதில் உலகளாவிய தமிழ் புலம்பெயர்ந்தோரின் கொள்கை ரீதியான பங்களிப்பு என்பன தொடர்பிலும் குறித்த அறிக்கையில் விவரிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் விடுத்துள்ள அறிக்கை தொடர்பிலும் குறித்த அறிக்கையில் கருத்துரைக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஐநா உயர்ஸ்தானிகரின் அறிக்கை உள்ளக பொறிமுறையை மையமாக கொண்டுள்ளமை தமிழ் புலம்பெயர் அமைப்புகளின் கூட்டு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதுடன் அதற்கு கவலையும் வெளியிடப்பட்டுள்ளது.
அதே நேரம் இவ்வாறான உள்ளக பொறிமுறை என்பது குற்றவாளிகளை பாதுகாத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி மறுக்கப்படுவதையும் குறிக்கின்றது என்றும் தமிழ் புலம்பெயர் அமைப்புகளின் கூட்டு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தனித்து அல்லது கலப்பு முறையிலான எந்தவொரு உள்நாட்டு செயல்முறையும் திட்டவட்டமாக நிபந்தனையின்றி நிராகரிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் வரலாற்றில் முதல் முறையாக இஸ்ரேல் தூதரகத்தை திறக்க இஸ்ரேல் அரசு ஆர்வம்.
இலங்கையில் வரலாற்றில் முதன்முறையாக இஸ்ரேல் தூதரகத்தை திறக்க இஸ்ரேல் அரசு ஆர்வமாக உள்ளதாக இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சின் மத்திய கிழக்கு பணியகத்தின் தலைவர் ஜொனாதன் சிட்கா குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இருந்து இஸ்ரேல் சென்றுள்ள ஊடகவியலாளர்கள் குழுவுடன் இடம்பெற்ற சந்திப்பில் அவர் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். இஸ்ரேல் தூதுவராலயம் திறப்பது தொடர்பான கால எல்லை இல்லை என கூறியுள்ள அவர், இலங்கையில் தூதுவராலயம் திறக்க ஆர்வமாக உள்ளதாகவும் கூறியுள்ளார். அதேவேளை இலங்கை தொழிலாளர்களுக்கு மேலும் தொழில் வாய்ப்புகளை வழங்கவும் ஆர்வமாக உள்ளதாக இஸ்ரேல் வெளிவிவகார அமைச்சின் மத்திய கிழக்கு பணியகத்தின் தலைவர் ஜொனதன் சிட்கா கூறியுள்ளார்.
மன்னார் காற்றாலை விவகாரம் நாளை கொழும்பில் பாரிய போராட்டம்.
மன்னாரில் காற்றலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக இன்றைய தினம் வியாழக்கிழமை 47வது நாளாகவும் போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ள நிலையில் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை கொழும்பில் பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்ஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் இன்றுடன் 47வது நாட்களை கடக்கின்றது. மன்னாரில் காற்றலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் மாலை 2 மணி அளவில் முன்னெடுக்கப்பட உள்ளது. மன்னார் மாவட்டத்தில் இருந்து பல நூற்றுக்கணக்கான மக்கள் தமது கிராமங்களில் இருந்து கலந்து கொள்ள உள்ளனர். அதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் புதிதாக அமைக்கப்படவுள்ள 14 காற்றலை மின் கோபுர வேலை திட்டங்கள் அனைத்தும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மன்னார் மாவட்டத்தில் கனிய மணல் அகழ்வுக்கு எவ்வித அனுமதியும் வழங்கக்கூடாது. ஏற்கனவே மன்னார் மாவட்டத்தில் 36 காற்றலை மின் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு உள்ளமையினால் மன்னார் மக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கும் அசௌகரியங்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்றனர். எனவே மக்களின் பிரச்சினைகள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் ஆகிய 3 கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த போராட்டம் கடந்த 47 நாட்களாக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. எனினும் அரசாங்கத்தால் இதுவரை எவ்வித சாதகமான பதிலும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் குறித்த கோரிக்கைகளை முன்வைத்து நாளைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை ஜனாதிபதி செயலகம் முன் போராட்டம் இடம்பெற உள்ளது.
குறித்த போராட்டத்தில் தென்பகுதியிலுள்ள சிங்கள சகோதரர்களும் மத தலைவர்களும் இணைந்து போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். எனவே குறித்த போராட்டத்தில் புத்திஜீவிகள், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள் உள்ளடங்கலாக அனைத்து தரப்பினரும் இணைந்து ஆதரவை வழங்க முன்வந்துள்ளனர். அவர்களையும் வரவேற்கின்றோம். தேசத்தின் குரலாக நாளைய தினம் வெள்ளிக்கிழமை மாலை ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் எமது குரல் ஒலிக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நினைவேந்தல்களை வைத்து தேர்தல் அரசியல் செய்ய வேண்டாம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டுக்கு எம்பி இளங்குமரன் கண்டனம்.
நினைவேந்தல்களை வைத்து தேர்தல் அரசியல் செய்யும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாடு நிறுத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். தியாக தீபத்தின் நினைவிடத்திற்கு நேற்றைய தினம் புதன்கிழமை அஞ்சலி செலுத்தச் சென்ற கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையிலான குழுவினரை நினைவிடத்தில் நின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் அஞ்சலி செலுத்த விடாது தடுத்து நிறுத்தி அனுப்பியிருந்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் தனது கண்டனத்தை தெரிவித்து ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள செய்திக்குறிப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்க வந்த அமைச்சர் சந்திரசேகருக்கு அஞ்சலி செலுத்தும் உரிமையை தடுப்பது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலெனில் அது அயோக்கியத்தனத்தின் உச்சம் என குறிப்பிட்டார். யாரும் யாரையும் அஞ்சலிக்கலாம், அதுதான் மனித மாண்பு. திலீபன் அண்ணன் போராடிய காலத்தில் அவருக்கு எதிராக நின்ற பலர் இன்று நினைவேந்தல்களில் பங்கேற்கின்றனர். அவர்களை முன்னணியே தேர்தல் அரசியலுக்காக அருகில் நிறுத்திக் கொள்கிறது. ஆனால் மற்றவர்களை அனுமதிக்க மறுப்பது எத்தகைய முரண்பாடு? ஒரு மாவீரனின் தியாகியின் நினைவேந்தலை வாக்கு கணக்கு பொருட்டு அரசியல் ஆக்கிரமிப்பு செய்வது ஒருபோதும் மன்னிக்க முடியாத குற்றமாகும். இது மனித மாண்புகளை மீறிய காட்டுமிராண்டித்தனமே தவிர வேறில்லை என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
திருகோணமலைக்கு வடகிழக்கே கடற்பகுதியில் நிலநடுக்கம்.
திருகோணமலை கடற்பரப்பில் ரிக்டர் அளவுகோலில் 3.9 ஆக நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. திருகோணமலையில் இருந்து வடக்கே 60 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இன்று மாலை 4:06 அளவில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக புவி சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
விஜய் கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நீதிமன்றம் விடுத்த உத்தரவு.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிரச்சாரத்திற்கு அனுமதி கோரி துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் தொடர்ந்த வழக்கு செப்டம்பர் 18, 2025 அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டது. நீதிபதி என். சதீஷ்குமார், நிபந்தனைகள் எல்லா கட்சிகளுக்கும் ஒரே மாதிரி தானே, விஜய் கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும், அசம்பாவிதம் நடந்தால் யார் பொறுப்பு என கேள்வி எழுப்பினார். தவெக பாரபட்சமின்றி அனுமதி வழங்க உத்தரவிடக் கோரியது.
திருச்சி தவெக கூட்டத்தில் 23 நிபந்தனைகள் மீறப்பட்டு பொது சொத்துக்கள் சேதமடைந்ததாக காவல்துறை தெரிவித்தது. திருச்சி சேதத்திற்கு இழப்பீடு வசூலிக்காவிட்டால் நீதிமன்றம் தலையிடும் என நீதிபதி எச்சரித்தார். தவெக தூத்துக்குடி பிரச்சாரத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டதற்கு எதிராக வழக்கு தொடர்ந்தது. காவல்துறையின் பாரபட்சத்தை எதிர்த்தது. நீதிமன்றம் காவல்துறை பாரபட்சமின்றி முடிவெடுக்க வேண்டும் என அறிவுறுத்தியது. கூட்டங்களை கட்டுப்படுத்துவது தலைவர்களின் பொறுப்பு என நீதிபதி வலியுறுத்தினார். திருச்சி கூட்டத்தில் தொண்டர்கள் பொது சொத்துக்களை சேதப்படுத்தியதாக காவல்துறை குற்றம் சாட்டியது. இதனால் தூத்துக்குடி பிரச்சாரத்திற்கு கடும் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டன. இந்த வழக்கு 2026 தேர்தலுக்கு முன் தவெகவின் பிரச்சார உரிமைகளை உறுதி செய்ய முக்கியமானது. நீதிமன்றம் காவல்துறை விரைவில் முடிவெடுக்க உத்தரவிட்டது. தவெகவின் திருச்சி மீறல்கள் தூத்துக்குடி பிரச்சாரத்திற்கு தடையாக அமைந்தன. அதே சமயம் இந்த வழக்கில் தொண்டர்கள் உயரமான இடங்களில் ஏறி நின்று கோஷமிடுவது, வாகனம் மீது ஏறுவது போன்ற செயலில் ஈடுபட்டு அசம்பாவிதம் நடந்தால் யார் பொறுப்பேற்றுக் கொள்வார் எனவும் நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது.
கனடாவில் உள்ள இந்திய தூதரகத்தை முற்றுகையிடப் போவதாக காலிஸ்தான் ஆதரவு அமைப்பு மிரட்டல்.
கனடாவில் செயற்பட்டு வரும் காலிஸ்தான் ஆதரவு அமைப்பான Sikhs for Justice வன்கூவரில் உள்ள இந்திய தூதரகத்தை வியாழக்கிழமை முற்றுகையிடப் போவதாக மிரட்டல் விடுத்துள்ளது. SFJ அமைப்பின் அறிவிப்பின்படி இன்று காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை 12 மணி நேரத்திற்கு இந்திய தூதரகத்தை முற்றுகையிடப் போவதாக தெரிவித்துள்ளது. மேலும் இந்தியா கனடா வம்சாவளியினர் தூதரகத்திலிருந்து விலகி இருக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளது. கனடாவில் உள்ள இந்திய தூதரகங்கள் காலிஸ்தான் ஆதரவாளர்களை குறிவைத்து ஒரு உளவு வலையமைப்பை நடத்தி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளது. 2023 ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொலை வழக்கில் இந்திய உளவு அமைப்பின் பங்கு குறித்து அப்போதைய கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ நாடாளுமன்றத்தில் தெரிவித்ததை SFJ அமைப்பு தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. சில வாரங்களுக்கு முன்பு கனடா அரசு வெளியிட்ட ஒரு அறிக்கையில் தங்கள் நாட்டில் காலிஸ்தான் பயங்கரவாத குழுக்கள் செயற்பட்டு வருவதாகவும் அவற்றுக்கு வெளிநாடுகளில் இருந்து நிதி கிடைப்பதாகவும் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காலிஸ்தான் ஆதரவு அமைப்பின் இந்த மிரட்டல் கனடா மற்றும் இந்தியா இடையிலான ராஜதந்திர உறவுகளில் ஏற்கனவே நிலவி வரும் பதட்டத்தை மேலும் அதிகரித்துள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
ஐரோப்பாவிற்கு பயணம் செய்த 50 பேரை கொன்று கடலில் வீசிய ஆட்கடத்தல்காரர்கள், தொடரும் விசாரணை.
ஆழ்கடத்தல்காரர்களால் ஐரோப்பாவிற்கு படகு மூலம் கடத்தப்பட்ட மக்களில் 50 பேர் சித்திரவதை செய்யப்பட்டு கடலில் வீசப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 248 உயிர் பிழைத்தவர்கள் ஆப்பிரிக்க கடற்கரையில் இருந்து மீட்கப்பட்டு கிராண்ட் கனேரியாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட பின்னர் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இந்த தகவல் கசிந்துள்ளது.
ஆட்கடத்தல்காரர்கள் இயந்திர கோளாறுகள் ஏற்பட்டு உணவு தீர்ந்து போக தொடங்கிய போதும் புலம்பெயர்ந்தவர்களை தாக்கியதாகவும் அவர்களை சித்திரவதை செய்து சுட்டுக் கொன்றதாகவும் மீட்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளில் 16 செனகல் நாட்டவர் மற்றும் ஒரு காம்பியன் நாட்டவர் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ட்ரம்ப் பிரித்தானியாவை விட்டு வெளியேறியதும் பாலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கும் முடிவை பிரதமர் ஸ்டாமர் அறிவிப்பார் என எதிர்பார்ப்பு.
ஜனாதிபதி ட்ரம்ப் அரசுமுறை பயணத்தை முடித்து பிரித்தானியாவில் இருந்து வெளியேறியதும் பாலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்கும் முடிவை பிரதமர் ஸ்டாமர் அறிவிப்பார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. காசாவில் மனிதாபிமான நிலைமையை மேம்படுத்த இஸ்ரேல் தொடர்ச்சியான நிபந்தனைகளை பூர்த்தி செய்யவில்லை என்றால் இந்த மாதம் நியூயார்க்கில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் பொதுச்சபை கூட்டத்திற்கு முன்னதாக பாலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்க திட்டமிட்டுள்ளதாக பிரதமர் ஸ்டாமர் முன்னர் கூறியிருந்தார். தற்போது பாலஸ்தீன தேசம் தொடர்பில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவிருந்த நிலையில் ஜனாதிபதி ட்ரம்புடனான ஊடக சந்திப்பு கண்டுகொள்ளப்படாமல் போகலாம் என்பதனால் வார இறுதியில் அறிவிப்பை வெளியிடுவார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க அமெரிக்கா மறுத்து வரும் நிலையில் பிரான்ஸ், கனடா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுடன் இணைந்து ஐநா மன்றத்தில் உத்தியோகபூர்வ நடவடிக்கைகள் முன்னெடுக்க பிரித்தானியாவும் திட்டமிட்டுள்ளது. இதனிடையே செவ்வாய்க்கிழமை காசாவில் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இஸ்ரேல் இனப்படுகொலையில் ஈடுபட்டதாக முடிவு செய்வதற்கு நியாயமான காரணங்கள் இருப்பதாக ஐநா ஆணையம் தெரிவித்துள்ளது. முன்னதாக லேபர் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கடும் நெருக்கடியை தொடர்ந்து ஜூலை மாதமே பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக அறிவிக்க பிரதமர் ஸ்டாமர் முடிவு செய்திருந்தார். ஆனால் பிரித்தானியாவின் நிபந்தனைகளுக்கு இஸ்ரேல் உடன்படும் என்றால் தங்கள் முடிவை கைவிடவும் தயார் என ஸ்டாமர் குறிப்பிட்டிருந்தார். பிரித்தானியா முன்வைத்த போர் நிறுத்தத்திற்கு உறுதியளிப்பது, அமைதிக்கான இரு நாடுகள் தீர்வு மற்றும் மேற்கு கரையை இணைப்பதை கைவிடுவது ஆகிய மூன்று நிபந்தனைகளையும் இஸ்ரேல் ஏற்கவில்லை மட்டுமன்றி எதிர்ப்பும் தெரிவித்தது. இந்த நிலையிலேயே ஸ்டாமர் தற்போது பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் முடிவுக்கு வந்துள்ளார். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.